வேலூர் மாமன்ற எதிர்க்கட்சி தலைவர், நாற்பத்தேழாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் எழிலரசன் எம் சி அவர்களின் ஏற்பாட்டின் பெயரில் நடைபெற்ற மாபெரும் கிரிக்கெட் போட்டியில் வெற்றி பெற்ற அணியினருக்கு பரிசு தொகையும் கோப்பைகளையும் சான்றிதழ்களையும் வழங்கினார். நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி வேலூர் மாநகர மாவட்ட கழக செயலாளர் எஸ் ஆர் கே அப்பு அவர்கள். நட்சத்திரக்குறி உடன் தகவல் தொழில்நுட்ப பிரிவு மண்டல செயலாளர் ஜனனி சதீஷ்குமார், மாவட்ட இணைச் செயலாளர் சுகன்யா தாஸ், மாவட்ட துணைச் செயலாளர்கள் ஜெயபிரகாஷ், உமா விஜயகுமார், நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி பகுதி செயலாளர்கள் எஸ் குப்புசாமி, எம் இ ஜெய்சங்கர், மாநில இளைஞரணி துணைச் செயலாளர் திருமால், நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி மாமன்ற உறுப்பினர்கள் வெற்றி S Saravanan M C, S Loganathan M C, Rajeswari Somu M C, நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி மாவட்ட பேரவை செயலாளர் அமர்நாத், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் சூளை வி எம் மணி, இளைஞரணி மாவட்ட செயலாளர் ராகேஷ், கலைப்பிரிவு மாவட்ட செயலாளர் டி டி ஆர் ரகு, வழக்கறிஞர் பிரிவு மாவட்ட செயலாளர் பாலச்சந்தர், வர்த்தக பிரிவு மாவட்ட செயலாளர் சூளை கே எம் ஆனந்தன், அமைப்புசாரா மாவட்ட செயலாளர் ஜே அருண்குமார், பாசறை மாவட்ட செயலாளர் இ ரஞ்சித்குமார், நட்சத்திரக்குறி மற்றும் வட்ட கழக செயலாளர்கள், பிற அணி நிர்வாகிகள், கழக தோழர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
எஸ். DURAIRAJ DINAKURAL, மாவட்ட செய்தியாளர், வேலூர்.